ஸோ தமிழ் சினிமாவின் பாடல்களில் இந்த பாடலில் வரும் இந்த ஒரு வரி மிக துயர் மிகுந்த வரி அப்படின்னு உங்களுக்கு தோன்றுவது எது?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
வாழும் காலம் யாவுமே ஆயின் பாதம் சொர்க்கமே.
வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே.
அகிலம் யாவும் ஆழ்கிறதே.
Nice.
Very good. I like you.
பிறக்கும் முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா.
பிறக்கும் முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா.
இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடா. கட்டி சுட்டதடா, கை விட்டதடா.
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா.
இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடா.
சூப்பர்.